வணக்கம். ஒரு புது உறவோட ஆரம்பத்துல வர்ற பிரச்சனைகள் நம்ம புதுசா வாங்குற செருப்பு கடிக்கிற மாதிரி ரொம்ப இயல்பானதுதான் சொன்னா எப்படி இருக்கும்? ஜெயகாந்தனோட புகழ்பெற்ற சிறுகதையான புது செருப்பு கடிக்கும் மனுஷ உறவுகளுக்குள்ள இருக்கிற இந்த மாதிரி உளவியல் சிக்கல்களை ரொம்ப ஆழமா பேசுது. வாங்க, இந்த கதையோட ஒவ்வொரு அடுக்கையும் நம்ம விரிவாக பார்க்கலாம்.
கதை இங்கதான் ஆரம்பிக்குது, இல்ல வெடிக்குதுன்னே சொல்லலாம். முதல் வரியிலேயே கணவன் நந்தகோபாலுக்கும் மனைவி வத்சலாவுக்கும் நடுவுல இருக்கிற பிரச்சனை எவ்ளோ பெருசுன்னு நமக்கு புரியுது. இது வெறும் கோபம் இல்ல, ஒருத்தர் முகத்துல அரையறதுக்கு சமமான ஒரு அவமானத்தோட வெளிப்பாடு. இங்கிருந்து தான் நந்தகோபாலோட பயணம் தொடங்குது.
சரி, அந்த சண்டைக்கு அப்புறம் என்னாச்சு? நந்தகோபாலோட அந்த கோபமும் அவமானமும் அவனை எங்க கொண்டு போய் நிறுத்துதுன்னு பாப்போம்.
நந்தகோபாலுக்குள்ள என்னதான் ஓடுது? அது வெறுமனே கோபம் மட்டும்தானா? இல்லவே இல்ல. அதுக்குள்ள ஒரு ஆழமான வலி இருக்கு. தன்னை மதிக்கல, தன்னை வேணும்னே புறக்கணிக்கிறாங்கங்கிற ஒரு அவமானம் அவனை சுட்டு பொசுக்குது. ஒரு சின்ன ஆறுதல் வார்த்தைக்காக அவன் ஏங்குறான். ஆனா அந்த ஏக்கமும் அங்கே நிராகரிக்கப்படுது. ஆனா நந்தகோபாலோட இந்த கோபம் அத அந்த ஒரு ராத்திரியில மட்டும் திடீர்னு வந்ததா? நிச்சயமா இல்ல. அதோட வேர்கள் ரொம்ப ஆழமா அவனோட கடந்த காலத்துல நடந்த காயங்கள்லயும் மனசுக்குள்ள புதைஞ்சு கிடக்கிற நினைவுகள்லயும் இருக்கு.
அவன் சின்ன பையனா இருந்தப்ப பார்த்த ஒரு கொடூரமான காட்சி, தான் அப்பா அம்மாவை அடிக்கிறத பார்த்தது, அது அவன் மனசுல திருமண வாழ்க்கைய பத்தியே ஒரு பயத்தையும் அருவருப்பையும் உண்டாக்கிடுச்சு. ஒருவேளை தானும் தான் அப்பாவை மாதிரி ஒரு மிருகமா மாறிடுவோமோங்கிற பயம் அவனுக்குள்ள ஆழமா பதிஞ்சு போயிருக்கு. அதனாலதான் அவன் திருமணத்தையே வெறுத்து ஒதுக்கிட்டு இருந்தான்.
இப்போ இந்த ஸ்லைட பாருங்க. இது நந்தகோபாலோட மனசுக்குள்ள நடக்கிற போராட்டத்தை அப்படியே ஒரு படம் மாதிரி காட்டுது. ஒரு பக்கம் அவனோட நிகழ்காலமான வத்சலா, அவமானம், சண்டை, அருவருப்புன்னு இருக்கு. இன்னொரு பக்கம் அவனோட கடந்த காலமான கிரிஜா, ஆறுதல், அமைதி, மகிழ்ச்சின்னு இருக்கு. இந்த ரெண்டு உலகத்துக்கும் நடுவுல தான் அவன் சிக்கி தவிக்கிறான். அவனுக்கு கிரிஜாவோட வாழ்ந்த அந்த ரெண்டு மாசம் அது ஒரு மாதிரி தொலைஞ்சு போன சொர்க்க மாதிரி தெரியுது. அந்த சொர்க்கத்தை விட்டுட்டு வந்ததால தான் இப்ப வத்சலாவோட இந்த நரகத்தை அனுபவிக்கிறோமோன்னு அவன் நினைக்கிறான். கடந்த காலத்தோட அந்த இனிமையான நினைவுகள் நிகழ்காலத்தோட கசப்ப இன்னும் அதிகமா ஆக்குது.
இந்த மனப்போராட்டத்தோட உச்சத்துல நந்தகோபால் ஒரு முடிவெடுக்கிறான். இந்த நிகழ்காலத்திலிருந்து தப்பிச்சு தன்னோட பழைய ஆறுதலான கடந்த காலத்தை தேடி ஒரு பயணத்தை ஆரம்பிக்கிறான்.
நள்ளிரவு. யோசிச்சு பாருங்க. தன் நிகழ்காலத்தை புதுசா கல்யாணம் ஆன மனைவிய விட்டுட்டு அவன் தன்னோட கடந்த காலத்தை நோக்கி ஓடுறான். கிரிஜா ஒருத்தி தான் தன் பிரச்சனைக்கு தீர்வு சொல்லுவா, அந்த பழைய ஆறுதல் மட்டும்தான் தன்னை காப்பாத்துன்னு முழுசா நம்புறான். அவன் வெளியே போகும்போது வத்சலா ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை கேட்டிருந்தா போதும், எங்க போறீங்கன்னு. ஒருவேளை எல்லாம் மாறி இருக்கலாம். ஆனா அவளோட அந்த மௌனம் நான் உனக்கு தேவையில்லாதவன்கிற எண்ணத்தை அவனுக்குள்ள இன்னும் ஆழமா விதைக்குது. அந்த உறவோட கடைசி நம்பிக்கை கயிறும் அறுந்து போன மாதிரி உணர்றான்.
இங்கதான் கதையோட மொத்த டைரக்ஷனும் மாறுது. இதுதான் டேர்னிங் பாயிண்ட். நந்தகோபால் தம் பிரச்சனை நினைச்சிட்டு போனதுக்கு கிரிஜா ஒரு முற்றிலும் புது கண்ணோட்டத்தை குடுக்கறா. அவளோட அந்த முதிர்ச்சியான பார்வைதான் கதைக்கு ஒரு தீர்வா அமையுது. கிரிஜாவோட புத்திசாலித்தனம் பாருங்க. அவ பிரச்சனைய எவ்வளவு அழகா சிம்பிளா உடைச்சு சொல்றா. அவ வத்சலாவ தப்பு சொல்லல, பதிலா அவ ஒரு குழந்தை, அவளுக்கு இந்த வாழ்க்கை புதுசு, பயமா இருக்கலான்னு புரிய வைக்கிறா. முழு பொறுப்பையும் நந்தகோபால் பக்கம் திருப்பி, நீங்க தான் அனுபவசாலி, நீங்க தான் பொறுமையா அவளுக்கு வழிகாட்டணும்னு சொல்றா.
இதுதாங்க கதையோட மிக முக்கியமான இடம். கிரிஜா சொல்றா, நான் அனுபவப்பட்டவ, ஆனா உன் மனைவி அப்படி இல்ல. அவ ஒரு குழந்தை மாதிரி அப்பாவி, அவளுக்கு இந்த வாழ்க்கை புதுசு. நந்தகோபால் கிரிஜா கிட்ட ஒரு தகுதி குறைவா நினைச்ச அவளோட அனுபவம் தான் இப்போ அவனோட திருமண வாழ்க்கைக்கு தேவையான ஒரு முக்கியமான பாடம்னு கிரிஜா புரிய வைக்கிறா.
இவ்ளோ பெரிய மனப்போராட்டத்துக்கு, இவ்ளோ சிக்கலான உறவு பிரச்சனைக்கு ஜெயகாந்தன் கொடுக்கிற தீர்வு ரொம்ப சிம்பிளான ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு உவமையில இருக்கு. கிரிஜா ரொம்ப சாதாரணமா பேசிட்டு தன் கால்ல இருக்கிற காயத்தை காட்டுறான். புதுசா செருப்பு வாங்கினேன், அது கடிக்குதுன்னு சொல்றான். இந்த ரொம்ப இயல்பான சாதாரண ஒரு விஷயம்தான் கதையோட ஆழமான தத்துவத்துக்கு அடித்தளமா அமையப் போகுது. இந்த ஒரு வரியில கதையோட மொத்த சாராம்சமும் அடங்கியிருக்கு. செருப்பு புதுசா இருந்தா கடிக்கும், அதுக்காக யாரும் பழைய செருப்பு தேடி போய் வாங்க மாட்டாங்க. அதே மாதிரிதான் எந்த ஒரு புது உறவும் புது வாழ்க்கையும் ஆரம்பத்துல கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும், கடிக்கும் தான். அதுக்காக நாம பழையது தேடி ஓடக்கூடாது. பொறுமையா பழக பழக அந்த புது செருப்பே நம்ம காலுக்கு ஏத்த மாதிரி மாறிடும். இந்த எளிய உண்மைய புரிஞ்சுக்கிட்டதும் நந்தகோபாலுக்குள்ள ஏதோ ஒண்ணு உடையுது. அவன் அழ ஆரம்பிக்கிறான். அவனுக்கு ஒரு ஞானோதயம் கிடைக்குது. சோ இந்த கதை நம்ம ஒவ்வொருத்தர்கிட்டயும் ஒரு கேள்வியோட வந்து நிக்குது. நம்ம வாழ்க்கையில வர புது தொடக்கங்கள், அது புது வேலையா இருக்கலாம், புது உறவா இருக்கலாம், எதுவா வேணா இருக்கலாம், ஆரம்பத்துல கஷ்டங்களை கொடுக்கும். அந்த புது செருப்பு கடிய நம்ம எப்படி எதிர்கொள்றோம்? அந்த வலிய பார்த்து பயந்து ஓடி போறோமா, இல்ல பொறுமையா இருந்து அதை நமக்கேத்த மாதிரி மாத்திக்கிறோமா? பதில் நம்ம ஒவ்வொருத்தர் கையிலயும் தான் இருக்கு.